வணக்கம். நாங்கள் ஒரே காலகட்டத்தில் சினிமா நடிக்க வந்தவங்க. 1978 தான் நானும் வந்தேன், அவரும் வந்தார். ரெண்டு பேரும் ஒரே ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஒரு கம்பெனியில் அவர் சான்ஸ் கேட்டுட்டு வெளியே வந்தால் நான் உள்ளே போயிட்டுருப்பேன், நான் சான்ஸ் கேட்டு வெளியே வந்தால் அவர் உள்ளே போயிட்டுருப்பார். அப்படி கம்பெனி கம்பெனியாக ஏறி சான்ஸ் கேட்டு தேடி அலைஞ்ச நடிகனானவங்க தான் நானும். நான் அன்போடு அழைக்கும் விஜயின்னு தான் நான் அவரை அழைப்பேன். கேப்டன் விஜயகாந்தை வந்து நான் விஜயின்னு சொல்ல மாட்டேன் சார். அவருடைய மறைவு வந்து பெரிய இழப்பு. அவர் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக முன்னாடி நின்று, குறிப்பாக நடிகர் சங்க தடை நடத்தது, நடிகர்களுக்கு சினிமாக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஓடி வந்து முன்னாடி நிற்பார். ரொம்ப நெருங்கிய நண்பர். இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி அவரை போய் பார்க்க போனேன். பார்க்க போனப்போ ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு அவர் எல்லாருக்கும் பிரியமாக 100 ரூபா பணம் கொடுத்துட்டு இருந்தார். அப்போ தயங்கி தயங்கி அவங்க சகோதரி பிரேமலதா கேட்டாங்க, அண்ணன் உங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி. கொடுக்க சொல்லுங்க, கொடுக்காட்டி தான் நான் கோவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிரியமாக 100 ரூபா வாங்கிட்டு வந்து அந்த 100 ரூபா இன்னும் நான் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு பெரிய இழப்பு. இப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்க்க முடியாது.
நடிகர் சங்கத்தை பாதுகாத்து கடனிலிருந்து மீட்டு அதற்காக வெளிநாடுகளிலே கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர் பெப்சி தொழிலாளர்கள், கலையுலக தொழிலாளர்கள் அனைவருடைய நலனிலும் அக்கறை கொண்டவராகவே வாழ்ந்தார் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த். நம்முடைய புரட்சி தமிழர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். நம்முடைய சத்யராஜ் அவர்கள் சொன்னது போல அவருடைய இழப்பு என்பது தமிழ்நாட்டுக்கும் கலை உலகத்திற்கும் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு இழப்பாகும். கருணை, மனிதாபிமானம், ஈவு, இரக்கம் இதனுடைய மறுபெயர்தான் கேப்டன் விஜயகாந்த் என்று தன்னுடைய வாழ்நாளிலே நிரூபித்து காட்டியவர். அரசியலிலும் துணிகரமான முடிவுகள் எடுத்து ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், அடுத்து எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து அமரக்கூடிய அளவுக்கு தமிழக மக்களுடைய மனதை கவர்ந்த கேப்டன் விஜயகாந்தினுடைய புகழ் மண்ணும் விண்ணும் இருக்கும் வரையிலும் நிலைத்திருக்கும் என்று மீண்டும் கூறி அமைகிறேன்.
தமிழகத்தின் மனிதநேய பண்பாளர், இந்திய அரசியலிலும் தமிழக மக்களிலும் மனதிலும் தமிழ் திரையுலகிலும் நீங்கா இடம் பெற்றவர் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த். அவரை போல் இன்னொரு மனிதரை நான் வாழ்ந்த காலத்தில் பார்த்ததே இல்லை. கண்ணுக்கு தெரிந்து அப்படி ஒருவர் என் இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. ஒரே என்னுடைய ஊரிலிருந்து வந்திருந்தாலும் எனக்கு திரையுலக முன்னோடியாக இருந்த அண்ணன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு எனக்கு பேரதிர்ச்சியாகவும் பேரிடியாகவும் இருக்கிறது. அவர் இறைவனுடைய திருவடி நிலையில் அவருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இங்கே வந்து சேரத்துக்கு எனக்கு 9 மணி நேரம் ஆச்சு காரில்.
மற்ற எல்லாருக்கும் இருக்கிற பந்தம் வேற. அவர் கூட நடிச்சிருக்கேன், அவர் கூட பழகியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னை வந்து நடிகர் சங்க தலைவர் அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்குன்னா அது வந்து மொத்தமாக விஜயகாந்த் சாருக்கு தான் போய் சேரும். அவர் மட்டும் இந்த சங்கத்தை மீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் எல்லாருமே இவ்வளோ ஒரு மரியாதையோடு இருந்திருக்க முடியாது. அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். மக்களோட அப்போ அவர் எப்பவுமே ஒரு தலைவராக இருந்ததே கிடையாது. ஷூட்டிங்கில் எப்படி எல்லாரோட சரிசமமாக பழகுவாரோ அப்படி தான் வந்து நான் மக்களோட பழக்கத்தை நான் பார்த்துருக்கேன். அவருடைய எல்லா உணர்ச்சியும் அவர் வந்து மக்களுக்காக தான் யூஸ் பண்ணார். முக்கியமாக அவர்கிட்ட இருந்த அந்த கோபம், எல்லாரும் சொல்லுவாங்க அவர் கோவப்படுறவர்னு. நான் பல பேரை பார்த்துருக்கேன் கோவப்படுறத வந்து சொந்தக்காரங்களோட சொந்த சண்டைகளுக்காக. ஆனால் விஜயகாந்த் சார் வந்து எப்போவுமே மக்களுக்காக ஏதாவது செய்யணுன்ற ஒரு கோவத்தோடு தான் இருந்திருக்காரு. எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா அவர் உட்காந்த இடத்துல நான் உட்காந்துருக்கேன்னும் போது அதில் 100ல் ஒரு பகுதியாவது செஞ்சு முடிக்கணுன்ற ஒரு பயம் எனக்கு இருக்குது. எல்லோருக்கும் என்னுடைய அவங்க குடும்பத்தாருக்கு, அவங்க தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபம்.
நான் சென்னைக்கு வந்த பிறகு ஒரு விஷயம் கேள்விப்படுவேன். விஜயகாந்த் சார் வீட்டுக்கு போனால் சாப்பிடாம யாரும் அனுப்ப மாட்டாங்க. அவங்க அலுவலகத்தில் வந்து எல்லாருக்கும் அப்படி ஒரு சாப்பாடெலாம் அப்படி போடுவாங்கன்னு சொல்லி. இது வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாரும் இன்றைக்கி டிவியில் பார்க்கறதெல்லாம் பார்க்குறேன், அந்த சொல்லு சொல்லாதவங்களே இல்லை. நான் செல்வமணி சார்கிட்ட வந்து பேசும்போதெல்லாம் வந்து அவர் 2 படம் அவங்க கம்பெனிக்கு பண்ணியிருக்காரு. அப்போ அவரை பற்றிலாம் நிறைய செல்வமணி சார் சொல்லுவாங்க. ஒரு சிலர் தான் வந்து என்னென்னா நெகட்டிவாக வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அப்படி ஒரு எல்லாருக்கும் வந்து ஒருத்தர் நல்லவராக இருக்காதுங்கிறது வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப அபூர்வம். யாராவது வாட்ச்மேன் வந்து வீட்டுக்கு வந்து ஷூட்டிங் லேட்டாக வந்தாருன்னா தூக்கிட்டு இருந்தாங்கன்னா வாட்ச்மேன் தூக்கத்தை கெடுக்காமல் இருக்கிறதுக்காக ஏறி குச்சி உள்ளே போவாராம். அப்படி ஒரு மனசு அவருக்கு. பெரிய பேரன்பு, அதான் அவருடைய தைரியத்துக்கும் மிக முக்கியமான காரணம். அரசியலில் வந்து உடல் ரீதியாக அவர் நல்லா இருந்திருந்தாருன்னா அவர் வந்து மிக முக்கியமான இடத்த நிச்சயமாக தொற்றுப்பார். அது எல்லாருக்குமே தெரியும்.
சினிமாவிலையும் வந்து மிகப்பெரிய அவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து அப்படி அவருக்கு வந்து எங்கள் பெரிய நல்லா மிகப்பெரிய ரசிகர் அவருக்கு. அவரோட நான் படம் பண்ண வேண்டியது அது 2 தடவை மிஸ் ஆச்சு. வந்து எப்போ சந்தித்தாலுமே வந்து அப்படி ஒரு அன்போடு நம்மளோட பேசுவாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலை. வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் கடவுளை வேண்டி.
விஜயண்ணன் இழப்பு மாபெரும் இழப்பு. விஜயண்ணன் 6-7 படத்துக்கு நான் ஹீரோ ஆகிருக்கணும்னு ஆசைப்படுறேன். டைலாக் நான் தான் எழுதுவேன், சொல்லிக் கொடுப்பேன். கேட்ட மாத்திரம் அப்படி கம்பீரமாக ஒரே டைல் ஓகே பண்ணி 7 படம் உதவி டைட்டாங்க வசன உதவி. இப்படிப்பட்ட மாபெரும் ஒரு ஹீரோ. திரைப்படத்திலையும் உச்சத்தை தொட்டு நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அதே மாதிரி அரசியலிலும் உச்சந்தொட்டு எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தும் பெற்றவர். இப்படி அபாரமான ஒரு நல்ல குணம் பெற்றவர். ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு, டெக்னீஷியன் அல்ல, பெப்சி தொழிலாளர்கள் அல்ல, துணை நடிகர் யாராக இருந்தாலும் அள்ளி அள்ளி கொடுக்க வள்ளலாக இருந்ததை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நேரடியாக அவர் படங்களுக்கு உதவி இயக்குனர் பணிபுரிஞ்சேன். ஆனால் அவர் நடிக்க முடியலை, என்னால் முடியலை. இப்படிப்பட்ட நல்ல உளம் படைத்த அவரை இழந்து வாடும் அவரது துணைவியாருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் அவர் கட்சி தொண்டர்களுக்கும் கட்சி அவருடைய தீவிர ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அண்ணன் விஜய் அண்ணன் சார் கைங்க அப்படின்னு சொல்லுவேன். வருவார், சிங்கம் போல இருப்பார், சிங்கம் போல இருப்பார். அவருக்கு பிடித்ததே சண்டை காட்சி தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் சண்டை அருமா பார்த்து நான் வந்து ஃபைட்டில் ஒர்க் பண்ணுவேன். அவ்வளோ அபாரமாக ஃபைட் பண்ணுறாரு. ஃபைட்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்த்தா நானும் கற்றுக்கிட்டேன், தலைவரை பார்த்தா நானும் கற்றுக்கிட்டேன். இப்படி அற்புதமான ஒரு நடிகர். திரையுலகுக்கு மட்டும் இழப்பு இல்லை, தமிழகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. தமிழகம் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களெல்லாம் பெரிய இழப்பு. நம்பவே முடியலை, நம்பவே முடியலை. கேப்டன் அவர்கள் என்னைக்கும் லெஜண்ட். அவர் நம்மளை விட்டு பிறந்து போனாலும் 2 விஜயகாந்தை இங்கே கொடுத்துருக்காரு. அதுதான் அவருடைய புதல்வர்கள். அந்த 2 புதல்வர்களும் அண்ணனின் புகழை கண்டிப்பாக பெருமளவுக்கு உயர்த்துவர் நம்பிக்கை இருக்கிறது. கடவுள் அழைத்து கொண்டார். அல்லாஹ் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை எல்லோரும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கேப்டனோட இழப்பு வந்து நண்பர் விஜயகாந்தோட இழப்பு ஒரு மாபெரும் இழப்பு. எங்கள் திரைத்துறைக்கு மட்டும் இல்லை, நம்ம பொலிட்டிக்கலாகவும் சரி, ஏழை எளிய மக்களுக்காக நிறையா பண்ணியிருக்காரு. ஒரு கொடை வள்ளல். அவர் வந்து ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரோட ஷூட்டிங்கில் வந்து நான் நடித்த படங்கள் வந்து ஒரு 4-5 படங்கள் தான். ஆனால் அந்த 4-5 படங்களும் நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஒரு அனுபவம். அதான் நான் வந்து ரொம்ப சச் அ வண்டர்ஃபுல் பர்சன். பழகிறதுக்கு இனிமையானவர், எளிமையானவர். அவரோட ஆத்மா சாந்தி அடைய நான்
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எங்கள் அன்பான கேப்டன் அவர்கள், தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் அவர்கள். அந்த நடிகர் சங்கத்தில் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொன்னால் அது கேப்டன் அவர்கள் தலைவராக இருந்த அந்த காலம்தான். அதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க, அதுக்கு பின்னாடி எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அந்த நடிகர் சங்கத்துடைய கடனை அடைச்சு அதை மீட்டு ஒரு பெரிய நிதியை செய்து வைத்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இயக்கத்தை கட்டமைச்சு பல கோடி தமிழ் மக்களுடைய அன்பை பெற்ற ஒரு மா மனிதர், ஒரு புனிதர். தர்மம் செய்கிறது எப்படின்றத வந்து சொல்கிறதில்ல, வாழ்ந்து காட்டினவர். எத்தனையோ பேருக்கு வந்து உணவளித்தவர். இப்படின்னு அவரை பற்றி சொல்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி அவர் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காருன்னு நினைக்கும் போது இது தமிழ் திரையுலகத்துக்கு இல்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. நிச்சயமாக அவருடைய இடத்த வேறு யாராலையும் ஃபில் பண்ணவே முடியாது. கேப்டன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
கோடிக்கணக்கான மக்களுடைய மனதில் இன்றும் ஒரு கம்பீர ஒரு ராஜாவாக வீற்றிருக்கக்கூடிய உலக மக்கள் அனைவரினுடைய இதயங்களை கொள்ளை கொண்ட எங்கள் பாசத்திற்குரிய கேப்டன் அவர்கள் இன்று மறைந்து விட்டார் அப்படின்ற இந்த விஷயத்தை இன்னும் என்னுடைய மனது ஏற்க மறுக்கிறது. கேப்டன் அவர்களை சின்ன வயசுலேருந்தே நாங்கள்லாம் கேப்டன் ரசிகர்கள். அவரை பார்த்து அவரை மாதிரியே எங்களுடைய நடை உடைகளை மாற்றி நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தங்கமான மனதிற்கு சொந்தக்காரர். ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொந்த காசிலிருந்து பல கோடிகளை வாரி இறைத்த வள்ளல் இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டார் அப்படிங்கிறத மனசு ஏற்றுக்கிடவே மாட்டேங்குது.
இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் கிராமத்திலேருந்து கிளம்பி வந்து கேப்டனோட ஒரு படம் பணியாற்றினது என்னுடைய வாழ்நாளில் எனக்கு அந்த இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படி தான் சொல்லணும். மரியாதை திரைப்படத்தில் கேப்டன் கூட நான் பணியாற்றியிருக்கேன். அப்போது நடந்த அந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனித நேயமிக்க ஒரு மனிதரை எல்லாரையும் ஒரே மாதிரி மதித்து பழகக்கூடிய, எல்லோருக்கும் ஒரே உணவை கொடுத்து தான் எல்லாரையும் சாப்பிட வச்சு சந்தோஷப்படுற ஒரு அற்புதமான உயரிய உள்ளம் கொண்ட எங்களுடைய கேப்டன் இன்று நம்மையெல்லாம் விட்டு பிரிந்தது மிகவும் வேதனையாக இருக்கிறது. கேப்டன் எங்கேயும் போகலை. நல்லவர்கள் கண்டிப்பாக இறைவனுடைய காலடியில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக கேப்டன் அவர்கள் அந்த தெய்வத்தோட அந்த காலடியில் உறங்கி கொண்டிருக்கிறார் அப்படி தான் சொல்லணும். அவர் மறைந்து விடவில்லை. இன்று அவருடைய உடல் மறைந்தாலும் இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு எங்களுடைய கேப்டனுடைய நினைவுகள் எங்களுடைய மனதிலும் இந்த உலகத்தினுடைய அனைத்து இடங்களிலுமே வியாபித்திருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் அன்போடு சொல்லி, கேப்டனுடைய ஆன்மா சாந்தியடையும். அவரை பிரிந்திருக்கக்கூடிய அண்ணியார், அவருடைய மகன்கள் எல்லாருக்கும் இந்த எங்களாலே தாங்க முடியல, ஆனால் இந்த துக்கத்தை தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுக்கணும். கேப்டன் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்றத இந்த நேரத்தில் சொல்லுவேன்.
கேப்டன் விஜயகாந்த் அவர் மரணம் அடையலை. என்னை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும், எனக்கு 1979 கேப்டன் தெரியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வீட்டில் நான் இருக்கும்போது சிலம்பம் கற்றுக்கணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சிலம்பம் கற்றுக்க கொடுக்க போனேன். அப்போ தான் அவர் வந்து ஒரு புனிதர் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. ஏன்னா அனைவருக்குமே வந்து சாப்பாடு கொடுக்காம வெளியே விட மாட்டார், திட்டுவார், முறைப்பார், சாப்பிட்டு போகணும்னு சொல்லுவார். இன்றைக்கி பாருங்க, என்னை அப்படியே விடுறாரு, சாப்பிடாம அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு சங்கடமாக இருக்குது. ஏன்னா அவர் படுத்திருக்காரு, எனக்கு வருத்தமாக இருக்குது. அந்த மாதிரி நல்ல மனிதர் அவர். யாருக்குமே தீங்கு விளைவிக்கவே மாட்டார். வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணுற ஒரே மனிதன் சிங்க தமிழன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்ன ஒரே தமிழ் சிங்கம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் இன்னைக்கு படுத்திருக்காருங்க போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் வந்து காலையிலேருந்து இது வரைக்கும் சாப்பிடலை. நாளைக்கு அவர் நல்லடக்கம் பண்ணுற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா அந்த நல்லவர் வந்து ஆத்மா சாந்தி அடையும். நிச்சயமாக அவர் வந்து சொர்க்கத்தில் அவருக்கு இடம் இருக்குது. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே டிசம்பர் மாதம் மரணம் அடைஞ்சார். அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இதே டிசம்பர் மாதம் மரணம் அடைஞ்சிருக்காரு. நம்ம ஐதீகம் ஒன்று சொல்லுவாங்க, மார்கழி மாதம் மரணம் அடைஞ்சால் நேரே சொர்க்கம்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொர்க்கம் போயிருக்காரு. முன்னாடி அவரை தனித்தனியாக பார்த்தோம். இன்றைக்கி நம்மளை எல்லாரையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் உதவி பண்ணுவார். சினிமா துறை அவரை வந்து இழந்ததுனால பெரிய கஷ்டம். இன்றைக்கி வந்து நடிகர் சங்கம் வந்து இன்றைக்கி அந்த அளவுக்கு திருப்பி மீட்டு எடுத்திருக்காங்கன்னா ஒரே காரணம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்போ நடிகர் சங்கத்தை நல்லா கட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம தலைவர் நாசர் சாருக்கும் விஷால் சாருக்கும் கார்த்திக் சாருக்கும் ஒரு வேண்டுகோள் உங்கள் மூலியமாக, கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த நடிகர் சங்கத்துக்கு பெயர் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள் மட்டும் இல்லை, அனைவரோட வேண்டுகோளாக தான் இருக்குது. ஏன்னா அந்த நல்ல மனிதர் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்துக்கும் அவங்க தொண்டர்களுக்கும் அவர் ரசிகர்களுக்கும் வந்து எப்படி ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரில. எனக்கே நான் ஆறுதல் சொல்லிக்க முடியல. எப்படி அது காலங்கள் அப்படியே வந்து ஆறுனா தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சாந்தி அடையணும் அவருக்கு.
நாம் சில பேர்லாம் இவங்கெல்லாம் மறையவே கூடாதுன்னு நினைப்போம் மனசுக்குள்ள. இவங்கெல்லாம் ரொம்ப நாள் வாழணும், அப்போ தான் அந்த உலகம் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜீவன் தான் கேப்டன் சார். நான் இன்னைக்கு காலையில் தொலைக்காட்சியில் பார்க்குறேன், அது நம்பவே முடியல. ஆனால் பயங்கர க்ரௌடு, கச்சா முச்சான்னு அடிச்சுக்கிறாங்க. அது என்ன ஒரு ஒழுங்குமுறையே இல்லை, இவ்வளோ க்ரௌடு கச்சா முச்சான்னு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கேப்டன் வந்தால் தான்ப்பா எல்லாம் ஒரு சவுண்டு கொடுத்தாருன்னா எல்லாம் ஒழுங்காயிடும். நான் அவர் தான் மறந்துட்டாருன்னு மறந்துட்டு நான் அவரை நினச்சி பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வருந்தி கற்றுக்கிட்டு இந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணி அதெல்லாம் ஒழுங்கு பண்ணுறதுல அவர் தான் என் கேப்டன். அவர் கூட எனக்கு பெரிய பரிச்சயம் கிடையாது, பயம் அது. அவருடைய குரல் அந்த உருவத்துக்கு எந்த ஃபங்க்ஷனில் என்ன வந்தால் கூட குரல் கொடுத்து என்கிட்ட ரொம்ப பழக்கம் இல்லை. ஆனால் அந்த குரலை கேட்டு நான் ஒதுங்கி போயிடுவேன், பயமாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் கூட நடிக்கும்போது எங்களால் பேரரசில் நடிக்கும்போது தான் அது உருவம் வந்து கரடு முரடாக இருக்கிற தவிர அது குழந்த, இப்படி ஒரு குழந்தையா ஜோக்கெல்லாம் எனக்கு எல்லாம் ரசிப்பாங்க. அவர் ரசித்த நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்ப்பேன். ஒரு சின்ன ஜோக்கை அவ்வளோ சொல்லிட்டு நல்லா நல்லா இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க என்கரேஜ் பண்ணுங்க. நகைச்சுவை ரசிக்கிறதுல அவ்வளோ பெரிய மன்னன். இன்னைக்கு ஒருத்தர் இல்லாமல் அவரை பற்றி சொல்லும்போது தான் அவர் கூட சாப்பிட்டதை பற்றியே சொல்கிறாங்க. நான் ஒரு பையனை பார்த்தேன் வெளியூரில். அந்த பையன் ரொம்ப துடிப்பான பையன். நான் வந்து ஒரு விஷயத்த இவர்கிட்ட இருந்து கற்றுக்கினேங்க. என்னப்பா ஃபைட்டா பின்னாடி காலில் அடிப்பார், அதுவான அதெல்லாம் ஓகேங்க. சோறு போட்டால் புண்ணியன்றதை இவர்கிட்ட தான் கற்றுக்கினேன். மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டால் புண்ணியன்றதை கற்றுக்கணுன்னு ஒரு பையன் வில்லேஜில் அதே வேலையை பண்ணுறான். உண்மையிலேயே 4 பேருக்கு சாப்பாடு போட்டால் என்ன சந்தோஷம்னு அவரை பார்த்தா தெரியுது. எனக்கு ஒரு குழப்பம் வந்துச்சு.
நல்லது பண்ணால் அவங்க ரொம்ப நாள் இருப்பாங்க, கெட்டது பண்ணால் சீக்கிரமாக செத்துருவாங்க. இதுதான் இயல்பு. அது எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ இவரெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் போகிறாரு, அந்த கொள்கையை நம்ம நம்பணுமான்ட்டு. இவங்கெல்லாம் சீக்கிரம் போகக்கூடாதுங்க, இவரெல்லாம் கடவுளாயிட்டு எல்லாரையும் பிளஸ் பண்ணணும், எல்லாரையும் நல்வழி கொடுக்கணும். ஒரு ஆத்மா சாந்தி இறைவன் முடியும்.
எங்கள் நடிகருக்கெல்லாம் இருந்த ஒரே ஒரு காவல் தெய்வம் அவர். வந்து இந்த நாட்டுக்கு தலைவனாகி என்னதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் வாழுங்காலத்திலே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கு வந்தவர். அப்பேற்பட்ட மகான் இன்னைக்கு நம்ம கூட இல்லைங்கிறது எவ்வளோ வருத்தம், என்ன பேசுறதுன்னே தெரில. இப்படி ஒரு தலைவன், இப்படி ஒரு மனிதன், இப்படி ஒரு நடிகை சத்தியமாக இந்த உலகத்தை இனிமேல் பிறக்கவே முடியாதுங்கிறதுக்கு எங்கள் கேப்டன் தான் உதாரணம். ஒரு ஆத்மா சாந்தி அடையணும். இது மாதிரி அவர் ஒரு மனிதன் இங்கே வரவே மாட்டாங்க. இப்படி தான் வாழணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் உதாரணமாக இருந்துட்டு போனவர் கேப்டன். அதை வந்து அவர் சொன்ன, அவர் நடித்த படங்களாகட்டும், அவர் பேசின வசனங்களாகட்டும், எல்லா மாதிரியுமே வாழ்ந்துட்டு போன ஒரே ஒரு தலைவன் கேப்டன் தான்.
கேப்டன் எப்போவுமே என் சொந்தக்கார பள்ளி பள்ளின்னு என் மேலே உயிராக கூப்பிட்றவர். தர்மச்சக்கரம், கள்ளழகு இந்த படத்துக்கெல்லாம் நான் தான் புடச்சி சீப்பாக வேலை பார்த்தேன். தொழிலாளி வேலை செய்கிறவங்க என்ன சாப்பிடணும் அதான் அவர் என்ன சாப்பிட்றாரோ அதான் தொழிலாளி எல்லாருக்கும் போடணும்னு ஆசைப்படுவார். சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர், வாரி வணங்கும் வள்ளல். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சார். அவர் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டார். எனக்கு நடிகர் சங்கத்தில் கார்டு தலைவர் தான் போட்டு கையெழுத்து போட்டார். அவர் கைத்தாட்டி நான் வச்சிருக்கேன். அவர் தான் எனக்கு கார்டு கொடுத்தது எனக்கு நடிகர் சங்கத்தில். அதுதான் அவர் ஆத்மா சாந்திடைய கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ணே, எங்கே இருந்தாலும் எல்லாரும் நல்லா வச்சு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து தமிழகம் முழுவதும் ஒரே கண்ணீரும் கம்பளமாக இருக்காங்க. மனிதர்கள் பிறக்கிறாங்க, வாராங்க, போகிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் எப்போவாவது ஒரு தடவை தான் பிறப்பாங்க. அவர் வந்த காலத்திலேருந்து நடிகராக மட்டுமில்லை, நடிகராக இருக்கும் பொழுதும் கூட அவருடைய சிறப்பு அம்சமே இரக்கம்தான். மற்றவர்கள் துன்பப்படும் போது இறங்கி ஓடி வந்து உதவி செய்வதுதான் விஜயகாந்த். முன்னோடியாக இருந்தார். அவருக்கு ஏற்றுக்கொண்ட கேரக்டர்கள் சினிமாவில் கூட நாட்டுப்பற்று மிக்கதாகவே இருக்கும். ஒரு போலீஸ் அதிகாரியாகவோ அல்லது அமைச்சராகவோ எந்த பொறுப்பை ஏற்றாலும் அவருடைய அதை பார்க்குற போது நமக்கே நாட்டுப்பற்று வந்துவிடும். இந்த நாட்டை காப்பாற்றணுங்கிற பொறுப்பு வந்துவிடும். நிறைய போலீஸ் அதிகாரிகள் அவர்களை வந்து ரோடு மாடலாக வச்சு இன்றைக்கும் அவர் போல் சில போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நடிகரை இழந்துட்டோம், ஒரு அரசியல்வாதியை இழந்துட்டோம். அவருக்கு அதிமுகவோட தொடர்பு இருக்கிறப்ப, கூட்டாக இருக்கிறப்போ நாங்கள்லாம் தமிழ்நாடு முழுவதும் அவருக்காக பிரச்சாரம் செஞ்சுருக்கோம். 29 எம்எல்ஏ வர்ற அளவுக்கு வெற்றிகரமாக அவர் கூப்பிட்டு நன்றின்னு சொன்னார். ஆனால் எனக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னு. அதனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள், யார் வந்தாலும் சாப்பாடு போடுறது, யார் வந்தாலும் உதவி பண்ணுறது, என் கடன் பணி செய்து கிடப்பதுங்கிற மாதிரி அவர் வந்து வேலை உதவி செய்கிறது மட்டுமே. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை இனிமேல் காண்பது என்பது அரிது.
இன்னும் இந்த சாதனையை முறியடிக்கணும்னா இன்னொரு விஜயகாந்த் மறுபடியும் தமிழகத்தில் பிறந்து அவரே அவர் சாதனையை முறியடித்தால் தான். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நடிகர் நாம் இழந்துட்டோம், அரசியல்வாதி இறந்துட்டோம். ஏழை மக்களெல்லாம் அவர் அரசியலுக்கு வந்தவுடன் சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த அரசியல்காரர்களை விமர்சனம் ஏற்படுகிற போது எத்தனை பேர் விமர்சனத்துக்கு உள்ளாகிறார்கள். ஆனால் ஒரு நல்ல தலைவனை வந்து அடைய போகிறோம், நல்ல தலைவனை தமிழகத்திற்கு கிடைத்து விட்டார் என்ற மகிழ்ச்சியை வருங்காலத்திலே அவர் தமிழகத்தினுடைய பொறுப்பை ஏற்று ஏழை எளிய மக்களுக்கும் கல்வி மற்ற எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய, ஏழைகளின் கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு மாமனிதர் அரசியலுக்கு வந்துவிட்டார். இனி அவர் தமிழ்நாட்டினுடைய பொறுப்பை ஏற்கிற போது நம்மளுடைய வாழ்வு, தமிழ்நாட்டினுடைய ஏழை மக்களின் வாழ்வு மலரும் என்ற எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கையிலே அவர்கள் துரதிருஷ்டவசமாக அவர் நம்ம விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை. நெடுங்காலம் உடல்நலக் குறைவாக இருந்தார். இருந்த போதிலும் கூட அவருடைய துணைவியார் அவர்கள் அவரை காப்பாற்றி தமிழக மக்களிடம் ஒப்படைப்பதற்காக எவ்வளோ அரும்பாடுபட்டார். 4 ஆண்டு ஆதரவு அரும்பாடுபட்டு கேப்டன் நல்லா இருக்கார் நல்லா இருக்காருன்னு தொண்டர்களுடைய மனதை ஆறுதல் படுத்தி கொண்டிருந்தார். இருந்தாலும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனால் அவர் மனை அந்த அவருடைய பொறுப்பை ஏற்று, இந்த தேமுதிக அவருடைய பொறுப்பை ஏற்று அவருடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், அவர் திறமையுள்ளவர், படித்தவர், மிகப்பெரிய திறமசாலி. அவர் இந்த கழகத்தை ஏற்று அவர் சென்ற வழியிலே புரட்சிக் கலைஞருடைய கனவை, அவருடைய ஆசையை, தமிழகம் மக்களுக்கு அவர் என்னென்ன நினைத்திருந்தாரோ அவ்வளவு நிறைவேற்றுவதற்கு ஒரு சிறந்த இந்த தேமுதிகவை வழிநடத்தி செல்வார். கண்டிப்பாக அவருக்கு தமிழகத்திலே அரசியலிலே அவருக்கு ஒரு இடம் ஒன்று. அப்படி வருகிற போது தமிழக மக்கள் வாழ்வு மலரும். இந்த இக்கட்டான தருணத்தில் அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு மிக்க இறைவனுடைய எல்லா சக்திகளையும், அதை தாங்குகிற எல்லா சக்தியும் கொடுக்கணும், எல்லா இதுவும் இருக்கணும் என்று அவருடைய ஆத்மா இறைவனுடைய நிழலில் சாந்தியடையும்படி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீட்டுக்கு போச்சு. அப்பா கேப்டன் இம்மீடியட்டாக அப்பாவை கால் பண்ணி என்ன விஷயம் சொன்னார். இந்த மாதிரி பையனுக்கு 3 பசங்க பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ணுறோம். என்ன மாஸ்டர், நான் நீங்கள் ஒரு கால் பண்ணால் நான் அங்கே இருக்க போகிறேன். அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் 3 பேர் ஃபஸ்ட் டைம் அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு கேப்டன் இந்த சூப்பர் ஸ்டார் தான் எங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதரவு பண்ணி ரொம்ப பிளெஸ்ஸிங் பண்ணார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் I think late 90s I think so, 1909ல் நினைக்கிறேன். முதல் முதல்ல இந்த தமிழ் நல்லா படித்தவங்களுக்கு வந்து 1 லட்சம், அது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் அப்படின்னா 27, அது 99ல் வந்து 27 லட்சம் ஒரு ஒருத்தர் டிஸ்ட்ரிக்ட்லையும் முதல்ல ஒரு ஒரு தமிழ் மாணவர்களுக்கும் முதல்ல வர மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் அவரை ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இது ஒரு பெரிய மாபெரும் இழப்பு.
ஆழ்ந்த அனுதாபங்கள். ரொம்ப நடுங்குது எனக்கு. நன்றி.
விஜயகாந்த் சாரோட மறைவு வந்து திரையுலகத்துக்கு பெரிய இழப்பு. அவர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் முதல் நிரந்தர உறுப்பினர். ஏன்னா வந்து உறுப்பினர்களை வந்து நிரந்தர உறுப்பினராக கொண்டு வந்ததெல்லாம் விஜயகாந்த் சார் தான். ஆனால் அவர் துரதிருஷ்டமாக இன்றைக்கி அவர் நம்மக்கிட்ட இல்லை. அவர் நல்ல மனிதர். எல்லா தயாரிப்பாளர்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் நடித்த படங்களில் ஒரு படம் கூட நின்று இருக்காது. எல்லாமே தயாரிப்பாளர்களுக்கோசம் சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய எல்லா தயாரிப்பாளரும் உதவி தான் இருக்கார். எங்கள் தந்தையாரோட டைரக்ஷனில் 17 படங்களில் அவர் நடிச்சிருக்காரு. தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம். ஏன்னா அப்பாவுடைய டைரக்ஷனில் உச்சபட்ச நடிகர் அவர். ஏன்னா அப்பா டைரக்ட் பண்ணார். அவர் அந்த காலத்துலேருந்து ரொம்ப ஹெல்ப்பிங்காக நிறைய குடும்பத்தோட ஒரு முக்கியமான நபர் எங்கள் குடும்பத்தில். அவருடைய இழப்பு வந்து சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. வார்த்தைகள் இல்லை. அவங்களுடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒரு பெரிய இழப்பு இப்போ அடைஞ்சிருக்கு. அது எங்களுடைய எல்லா தயாரிப்பாளர்கள் சார்பாகவும் என்னுடைய வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.